ஆடி ஆஃபர் வேற லெவல் பாரு. சென்னை சில்க்ஸ் ஆடி சேல் தள்ளுபடி. ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready? Chennai Silks Aadi sale தள்ளுபடி. ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready?
The Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.
கோயில்ல வந்து பாகுபாடு பார்க்க கூடாது. அது யார் சொன்னா பூ டொனேஷன் அதெல்லாம் கிடையாது. சூப்பரண்ட கூப்பிடுங்க. இங்க
11,000 எத்தனை பேருக்கு? ஒரு ஆளுக்கு 11,000.
வாங்க, யார் வாங்க? 11,000 11,000 ரூபாய் கேட்காங்க. ஒரு ஆளுக்கு 11,000 ரூபாய். அவங்களே விட்டீங்க. காவல்துறை ஏன் விட்டீங்க? தப்பு நடக்கா இல்லையா? இவ்வளவு போலீஸ் போட்டிருக்கு, நீங்க ஆளை உள்ள அரசியல் பண்றீங்களா? பாலிடிக்ஸ் இல்லைக்கா? இவ்வளவு போலீஸ் போட்டும் அத்துமீறி உள்ள போறாங்க. பக்தர்கள் நீங்க காக்க வச்சிருக்கீங்க. இவங்க யார் பக்தர் கிடையாதா? அவங்க சொன்னாங்கன்னா கோயில் ஓனரான்னு கேட்டேன். கோயில் முதல் போட்டு கட்டிருக்காங்களா? வர சொல்லுங்க வெளியே. அவரு இங்க கூட்டு வாங்க. கூட்டு வந்தா எல்லாத்தையும் உள்ள விடுங்க. காவல்துறை எதுக்கு போட்டு வச்சிருக்கு? காவல்துறை எதுக்கு போட்டு? அப்படி கிடையாது சார். சட்டத்துக்கு புறமா விடக்கூடாது. எல்லாத்துக்கும் சமம். கோயில்ல சமநிலை வேணும். காவல்துறை மதிப்பு தான் மக்கள் வெளியே நிற்கிறாங்க. உள்ள விடக்கூடாது. விட்டா எல்லாத்தையும் விட்டுருங்க. இல்லைன்னா இப்ப நான் இதுல உட்காந்துரும், மறியல் பண்ணிடுவோம். உள்ள போனாங்கன்னா இப்ப நான் மறியல் பண்ணிடுவேன். கோயில்ல வந்து பாகுபாடு பார்க்க கூடாது.
கேட்டா சார் டொனேஷன் பண்ணி வந்திருக்காங்களா?
இல்ல, அது யார் சொன்னா பூ டொனேஷன் அதெல்லாம் கிடையாது. சூப்பரண்ட கூப்பிடுங்க. இங்க 2000 5000 வாங்கிட்டு சூப்பரண்ட் வேலை பார்த்துட்டு இருக்கான். சூப்பரண்ட விடுங்க, கூப்பிடுங்க. இதுக்கெல்லாம் ஒரு கயிறு கெட்டி என்ன போதான் செய்வாங்க.
எங்க போறீங்க?
முன்னாடி உள்ள விட்டீங்களா? ஏன் விட்டீங்க? அதானே நடக்கு. இவ்வளவு அப்பதான் காவல்துறை தேவை இல்லையங்க. எதுக்கு காவல்துறை விடணும்? வேடிக்கை பார்க்கவா? நல்லா இல்லையா? பொம்பளையா கோயில் தானே வந்திருக்காங்க. நீங்க அவங்கள விட்டீங்க. அவங்கள விட்டீங்க. இவ்வளவு காவல்துறை இருந்து ஏன் விட்டீங்க?
இல்லையா? அவங்க வெளியேத்துங்க. அப்ப அவங்க வெளியேத்துங்க. அப்ப அவங்க வெளியேத்துங்க. எவ்வளவு வேணும்னு கேளுங்க. ஒரு ஆளுக்கு எவ்வளவு வேணும்னு கேளுங்க. எதுக்கு ஒரு செக்யூரிட்டி ஐயா? இவ்வளவு காவல்துறை வேணுமா? கவர்மெண்ட் சம்பளத்துல இருக்க மாட்டாங்க, இருக்க மாட்டாங்க. உருவாக்குறது நீங்க தான். நீங்க ஒழுங்கா இருந்திருக்கணுங்க. திறக்க கூடாதுங்க இத.
பைசா வாங்கியோ கொண்டு போய்
எவ்வளவு கொடுத்துருக்கீங்கம்மா ரூபா?
எவ்வளவு சோதிச்சது? 11,000. எத்தனை பேருக்கு? ஒரு ஆளுக்கு 11,000.
வாங்கின யார் வாங்கினா 11,000 ரூபா? 11,000 ரூபாய் கேட்காங்க. ஒரு ஆளுக்கு 11,000 ரூபா.
பகல் கொள்ளையா இருக்கப்பா.
காவல்துறையெல்லாம் சும்மா வேஸ்ட்டுங்க. இவ்வளவு காவல்துறையை போட்டு நீங்க அதை கூட கண்ட்ரோல் பண்ணாம விட்டுட்டு பக்தர்களை இப்படி அவமானப்படுத்துறீங்களே. இதுக்கு செக்யூரிட்டி வேற. இவ்வளவு பிரச்சனை வந்துட்டு தானே அடைக்க சொல்லியிருக்காங்க.
നമുക്ക് 4 40,000 കൊടുത്താ ഉണ്ടാ? ഭഗവാനെ കാണാനല്ലേ ഞങ്ങൾ വന്നത്. ഞങ്ങൾ എന്തുകൊണ്ട് വിട്ടൂടാ? പണം വാങ്ങിച്ചിട്ട് മാത്രമേ വിടുവുള്ളൂ.
ஒண்ணு அரசியல் பவர்ல இருந்தா போலாம். அதுக்காக எல்லாரும் அரசியல் பவர்ல இருக்க முடியுமாங்க? கோயிலுக்கு என்னங்க இருக்கு?
ആരും കൂടെ നിൽക്കൂല, ചുമ്മാ ഇരിക്കും. നമ്മളിത് പറഞ്ഞിട്ട് കാര്യമില്ല. ചുമ്മാ ഇരിക്കും.
Subscribe to Oneindia and never miss an update.
Aha ஓஹோ ஆஃபருங்க, ஆடி சேலு வந்தாச்சுங்க. சென்னை சில்க்ஸ் ஆடி சேலு தள்ளுபடி, ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready? Chennai Silks Aadi sale தள்ளுபடி, ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready?
The Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.